வணக்கம், welcome to SS fashion. இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸ் சாதா கட்டிங்கில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம எந்த டிசைன்லையுமே வைக்கல, சிம்பிளாக தான் வைக்கிறோம். ப்ளவுஸை அளவு ப்ளவுஸ் அப்படியே மேலே போட்டு மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மேலே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா ஷோல்டரில், அதில் ஒரு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதில் 2.5 அளவு மார்க் வச்சுக்கலாம். ஷோல்டருக்கு 3 cm எடுத்துக்கலாம். கீழே இவங்களுக்கு வந்து 6.5 தான் வச்சுருக்காங்க. 2.5 மார்க் பண்ணி அந்த 6.5 கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆமூல் சைடில் 6 வருது, அதையும் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை அப்படியே பாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிஷின் மட்டும் இருந்தால் நீங்களே சிம்பிளாக உங்களோட ப்ளவுஸை நீங்கள் தைச்சிக்கலாம். இப்போ அவங்களோட அளவை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க, அது தையலுக்கு. இப்போ ஆம்ஹோல் வந்து செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே ஷோல்டரில் அந்த 1/2 இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோலில் நம்ம எவ்வளோ இருக்குது இவங்களுக்கு சுற்றளவு செக் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு 8.5 வந்திருக்கு. இப்போ ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு நம்ம இதை மார்க் பண்ணிக்கலாம். 8.5 இன்ச்சு இருக்கான்னு ஃபஸ்ட்டு அளந்துக்கலாம். 9 வருது. கொஞ்சம் மேலே ஏற்றிட்டோன்னா அவங்களுக்கு அந்த 8.5 அளவு வந்துடும். மார்க் பண்ணி ஓகே, கரெக்டாக 8.5 வந்துருச்சு. இப்போது இந்த இடத்துலையும் ஒரு வளைவு போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் சைடு மட்டும்தான் நம்ம எல்லா அளவுமே கரெக்டாக அளந்து எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் சைடு ரொம்பவே சிம்பிள். அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே தைச்சிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இது நேர் கட்டிங்கிறதுனால நான் அந்த பேக் சைடு அப்படியே கிளாத்தில் போட்டு நேராக மார்க் பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஷோல்ட்ரு இறங்கி இறங்கி வரும் பார்த்திங்களா, அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் சைடில் இந்த நெக்கு சைடில் ஒரு 1/2 இன்ச்சு மடிச்சுக்கோங்க. 1/2 இன்ச்சு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பேக் சைடை அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுங்க. என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறோம். இந்த 1/2 இன்ச்சு இங்கே மடித்தோம் இல்லையா, அதை அந்த சைடில் கரெக்ட் பண்ணிக்கிறோம். அந்த 1/2 இன்ச்சை கரெக்டாக வச்சா மட்டும்தான் நமக்கு அளவு கரெக்டாக வரும். இப்போது கொக்கி சைடு கொக்கி பட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த சைடில் வச்சு நீங்கள் ஃப்ரண்ட்டு நெக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு கோடு போட்டு எப்போவுமே வளைவு போடுங்க, அதில் இருக்கிற வளைவு போடாதீங்க.
இப்போ ஆமோலில் ஒரு 1/2 இன்ச் மட்டும் குடஞ்சி எடுத்துக்கலாம். அது எதுக்குன்னா இந்த கை கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை சீம் மட்டும் கொஞ்சம் குடஞ்சிக்கிறோம். இப்போது முன்பக்கம் அவங்களுக்கு 10.5 இன்ச் இருக்குது, அதோட ஒரு 1.5 சேர்த்துக்கிறோம். சேர்த்தா 12 வருது. 12 வச்சு அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம், நேராக கோடு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இங்கே ஷோல்டரில் நம்ம 2.5 வச்சோம் இல்லையா, அந்த அளவு தான் இங்கே கப்பு சைஸுக்கு நம்ம வைக்க போகிறோம். அங்கேருந்து ஒரு ஒரு இன்ச் ஒரு ஒரு சிஎம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த 2.5ல் பாதி 1.25, அந்த 1.25 ரெண்டு சைடும் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதையும் இதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு வளைவு மாதிரி கீழே போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ லென்த்தாக போகிறதுனால நான் ஸ்பீடாக வச்சு போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்துக்கோங்க. இவங்க கொஞ்சம் வயசானவங்க, அதனால் நான் 2.5 இன்ச் மட்டும் வச்சு மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 3 இன்ச் வச்சிங்கன்னா உங்களுக்கு கப்பு வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து 3 தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த இடத்துல 3, அதுலேருந்து மார்க் பண்ணிங்கன்னா 10.5 வருது. இதுதான் நம்ம பட்டிக்கு அளவெடுக்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு இங்கே அளக்கும்போது அரை இன்ச் மேலே ஏற்றி வச்சு அளங்க, கீழே அரை இன்ச்சு பண்ணணும். அப்போது 3 இருக்குது 3.5, 2 இருக்குது இங்கே 2.5, இங்கேயும் 3 இருக்குது 3.5. இதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது பட்டி அளவில் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். 10.5 சீம் வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது இது நேர் கட்டிங்கிறதுனால நீங்கள் நேராக போட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாத்து இதில் மிச்சமாகும். அப்படியே போட்டு கட் பண்ணி எப்போவுமே லைனிங் கிளாத் அளவுக்கு வெட்டாதீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுங்க. கொஞ்சம் கிளாத் விட்டு கொஞ்சம் வெட்டும்போது தான் அது கரெக்டாக வரும். அதே சேம் அளவு வெட்டாதீங்க. அதே போல் கையையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி லைனிங் வெட்டுறது மட்டும்தான் வேலை. அதுக்கப்புறம் உங்களுக்கு மெயின் கிளாத்தில் ஈஸியாக வெட்டி எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி பின்னு போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைச்சிங்கன்னா தான் அது நகராது. இப்போ மேலே தைச்சிட்டு அப்படியே கீழேயும் தைச்சிடலாம். தைச்சி அப்படியே திருப்பிட்டோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு மடித்து தைக்க வேண்டியதில்லை. இப்போ நெக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் நெக்கை ஊசி டிப் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இடுப்பில் கீழே தைச்சிக்கோங்க. ஃபுல்லாக லைனிங் கிளாத் மேலே ஒரு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை வெட்டி எடுத்துருங்க. இழுத்து வச்சு தைக்க வேண்டாம், அப்படியே தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த இடத்துலையும் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு 4 cm வந்து அளந்து நம்ம பேக் சைடில் டாட் பிடிக்கிறோம். அது வீடியோவில் கவர் ஆகலை. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு உள்ளே ஒரு தையல் போட்டு திருப்பும்போது கரெக்டாக வரும். கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றி சுற்றி கட் பண்ணி எடுத்த உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிருங்க. இப்போ ரெண்டு சைடுமே கரெக்டாக பிடிச்சிக்கலாம். அளந்து பார்த்துக்கோங்க. 3 டாட்டுமே உங்களுக்கு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தைங்க. வீடியோ லென்த்தாக போகிறதுனால நான் நிறைய கிளிப்ஸை வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா நான் இன்னும் டீட்டெயில் வீடியோ போடுறேன்.
ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டையுமே ஷோல்டரில் வச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணுங்கள். நான் கொக்கி மிஷின்லேயே வச்சுட்டேன். இன்விசிபிள் கொக்கி தான் வச்சுருக்கிறேன். ஸோ உங்களுக்கு அது பற்றின வீடியோ வேணும்னா செப்ரேட்டாக போடுறேன், கேளுங்க. அது நம்ம கையில் தைக்க வேண்டியதே இல்லை. ஃப்ரண்ட் சைடு நம்ம தைக்கும் போதே நம்ம கொக்கியும் ஸ்டிச் பண்ணிடுவோம். அப்போ எக்ஸ்ட்ரா அது ஒரு வேலையாக இருக்காது. அந்த கொக்கி அந்த நூல் இதெல்லாம் வெளியில் தெரியாமல் அது நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அது ஒரு வீடியோவாக போடுறேன். இது ஒரு சாதா ப்ளவுஸ் தான், யார் வேணாலும் தைக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டீட்டெயிலாக புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். சைடை கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணுங்கள். அளவு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவே இன்னும் இங்கே ரெண்டு தையல் 3 தையல் போடும்போது அவங்களுக்கு ஒருவேளை கொஞ்சம் குண்டாயிட்டாங்கன்னா கூட பிரித்து விட்டுப்பாங்க. அதனால் ஒரு தையலுக்கு 2 தையல் எக்ஸ்ட்ராவே போடுங்க. நான் இதில் 4 தையல் போட்டிருக்கிறேன். போட்டு நூலை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு பார்த்தா ப்ளவுஸ் இப்படி தான் இருக்கும். பாருங்கள், கொக்கி கட்டின இடம். நம்ம ப்ளவுஸ் தைச்சி முடிக்கும் போதே கொக்கி எல்லா வேலையுமே முடிச்சிருவோம். Thank you.